வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் கதை உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றக்கூடியது. உலகத்தில் ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் வாழ்க்கையில் அசாதாரண வெற்றி அடைகிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் அந்த ரகசியத்தை ஒருபோதும் அறியாமல் வாழ்கின்றனர். அந்த ரகசியம் என்ன தெரியுமா? நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவே நாம் ஆகிறோம். இதுவே தி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சீக்ரெட். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் ஏர்ல் நைட்டிங்கேல் கண்டுபிடித்த ரகசியம் தி ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட், வாழ்க்கையை மாற்றும் அதிசய ரகசியம். இன்று அந்த ரகசியத்தை நாமும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த விசித்திரமான ரகசியம், நாம் நாள் முழுவதும் எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். மார்கஸ் அரேலியஸ், புத்தர், திருவள்ளுவர் எல்லோரும் இதையே சொன்னார்கள். திருவள்ளுவர் சொன்னார், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதாவது உயர்ந்ததை சிந்தியுங்கள், அதனால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்துவிடும். ஏர்ல் நைட்டிங்கேல் சொல்கிறார், உலகின் தொன்னூற்று ஐந்து சதவீதம் மக்கள் அவர்கள் விரும்பிய வாழ்க்கையை வாழவில்லை. காரணம் என்ன? அவர்கள் மனதில் தெளிவான குறிக்கோள் இல்லாமல் வாழ்கிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் ஒரு குறிக்கோளை மனதில் பதித்து அதற்காக ஒவ்வொரு நாளும் செயல்படுகிறார்கள். வெற்றி என்றால் என்ன? ஏர்ல் நைட்டிங்கேலின் வரையறை. வெற்றி என்பது ஒரு மதிப்புள்ள குறிக்கோளை தொடர்ந்து அடையும் செயல்முறை. Progressive realisation of a worthy ideal. பணக்காரர் மட்டுமல்ல, ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களை மேம்படுத்தினால், ஒரு மருத்துவர் நோயாளிகளை குணப்படுத்தினால், அவர்கள் எல்லோரும் வெற்றியாளர்கள். வெற்றி என்பது வெளிப்புறப் பொருள் அல்ல, அது மனப்பாங்கு. ஒரு கப்பலை மனக்கண்ணில் காணுங்கள். அதற்கு ஒரு கேப்டன் உள்ளார். அவர் செல்ல வேண்டிய இடம், இலக்கு எது என்பதையும் அதற்கான தெளிவான திட்டத்தையும் நன்கு அறிந்துள்ளார். இப்படிப்பட்ட கப்பல் பத்து ஆயிரத்தில் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முறை தன் இலக்கை சரியாக அடையும். இப்போது அதே போன்று மற்றொரு கப்பலை கற்பனை செய்யுங்கள். ஆனால் அதற்கு கேப்டனே இல்லை. செல்ல வேண்டிய இடமும் தெரியாது. இன்ஜினை இயக்கி விட்டுவிட்டால் என்ன ஆகும்? அது எப்போதாவது ஒரு பாறையில் மோதி தகர்ந்து போகலாம், அல்லது எங்காவது ஒரு வெறிச்சோடிய தீவில் தத்தளித்து நிற்கலாம். அதன் வெற்றி பெறும் வாய்ப்பு ஒன்றுமே இல்லை. மனிதர்களும் இதுபோலத்தான். ஒரு தெளிவான இலக்கு இல்லாதவர்கள் திசை தெரியாத கப்பல்களுக்குச் சமம். அவர்கள் காலை எழுந்து வேலைக்குச் சென்று திரும்பி வந்து தூங்குகிறார்கள். வாழ்க்கை அவர்களை எங்கு இழுத்துச் செல்கிறது என்பதற்கேற்ப அங்கே செல்கின்றனர். ஆனால் ஒரு இலக்குடன் வாழும் அந்த சில சதவீதமானவர்கள் தாங்கள் எங்கு செல்ல விரும்புகிறார்களோ அங்கே தங்கள் வாழ்க்கையை அழைத்து செல்கிறார்கள்.
முப்பது நாள் சோதனை. சொல்வது எல்லாம் சரி, ஆனால் இதை வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்துவது? அதற்காகத்தான் நைட்டிங்கேல் ஒரு முப்பது நாள் சோதனையை பரிந்துரைக்கிறார். முதல் படிநிலை, ஸ்டெப் ஒன், உங்கள் இலக்கை எழுதுங்கள். சிறிய குறிப்பேட்டில் உங்களுக்கு உண்மையிலேயே வேண்டும் என்று நினைக்கும் ஒரு தெளிவான இலக்கை எழுதுங்கள். அது வேக் ஆக இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டும். உதாரணம், இந்த வருடம் ஐந்து லட்சம் ரூபாய் சேமிப்பேன். மூன்று மாதத்துக்குள் பத்து கிலோ எடையை குறைப்பேன். ஆறு மாதத்துக்குள் என் சொந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் பெறுவேன். இரண்டாம் படிநிலை, எதிர்மறை எண்ணங்களை நிறுத்துங்கள். அடுத்த முப்பது நாட்களுக்கு உங்கள் மனதை நீங்களே கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் மனதில் இது முடியாது என்ற எண்ணம் வந்தவுடனே அதை ஸ்டோப் என்று சொன்ன மாதிரி சொல்லுங்கள். உடனே அதை நான் இதை செய்ய முடியும் என்று மாற்றி சொல்லுங்கள். மூன்றாம் படிநிலை, ஸ்டெப் மூன்று, எழுதியதை தினமும் படியுங்கள். தினமும் காலை எழுந்தவுடன், இரவு தூங்கச் செல்லும் முன்பும், மேலும் நாள் முழுவதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்துப் பாருங்கள். அது நடந்துவிட்டது போல உணருங்கள். நீங்கள் அந்த இலக்கை அடைந்த மகிழ்ச்சியை மனதில் படம் பிடியுங்கள். நான்காம் படிநிலை, ஸ்டெப் ஃபோர், அதிகமாக வழங்குங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக உழையுங்கள். உங்கள் வேலையிலோ தொழிலிலோ சிறப்பாக செயல்படுங்கள். ஏனெனில் கொடுப்பதன் மூலம்தான் பெற முடியும். இது பணம் கொடுப்பது மட்டுமல்ல, உங்கள் உழைப்பு, திறமை, நேரம் எல்லாவற்றையும் பெரிதாக மனதாரக் கொடுங்கள். ஐந்தாம் படிநிலை, ஸ்டெப் ஃபைவ், பொறுமையாக இருங்கள். விதை உடனே மரமாக மாறாது. முதலில் அது மண்ணுக்குள் வேரூன்றி பின்னர் முளைத்து மெதுவாக வளர்ந்து பெரிய மரமாகும். உங்கள் இலக்கும் அதுபோல நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அது வரும், நீங்கள் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றினால். ஒரு முறை ஏர்ல் நைட்டிங்கேல் ஒரு அழகான உருவகத்தை சொன்னார். நம்முடைய மூளை விலை மதிப்புள்ள பயிர் தரும் நிலம். அந்த நிலம் எதை விதைக்கிறோமோ அதையே தரும். நல்ல விதை போட்டால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். களைகள் போட்டால் களைகள்தான் வளர்ந்துவிடும். ஆனால் பெரும்பாலானவர்கள் இந்த பொற்கைந்தின் முழு சக்தியையும் பயன்படுத்தவே மாட்டார்கள். நாம் அதை முழுமையாக பயன்படுத்தினால் நம்முடைய சிக்கல்கள், சவால்கள், கனவுகள் எல்லாமே நிஜமாக மாறிவிடும். ஏர்ல் ஒரு சின்ன சுயமதிப்பீட்டை பரிந்துரைக்கிறார். நீங்கள் தினமும் யோசிப்பது என்ன மாதிரியானது? பயமா, கவலையா, இல்லை முன்னேற்றமா? உங்கள் சிந்தனையின் தரத்தை பாருங்கள். அதுவே உங்கள் எதிர்காலத்தை சொல்லித்தரும். படைப்பாற்றல் மிக்கவர்களுக்கு சில ரகசியங்கள் இருக்கின்றன. ஆர்வம், சவால்களை ஏற்கும் துணிவு, தோல்வியை அஞ்சாத மனநிலை, புதிய பார்வை மற்றும் தொடர்ந்து கற்றுக்கொள்வது. ஆனால் இங்கே இன்னும் மூன்று முக்கிய கருவிகள் உண்டு. கற்பனை, ஒருமுகப்படுத்தும் திறன், செயல்படுத்தும் மனம். இந்த கருவிகளை கூர்மையாக்கினால் எந்த இலக்கையும் அடையலாம்.
முக்கியமாக சரியான கேள்விகளை கேளுங்கள். நான் எப்படி என் இலக்கை விரைவாக அடைவது? இந்த கேள்வி உங்கள் மூளையை தீர்வுகள் தேட வைக்கும். ஏர்ல் சொல்கிறார், பழைய பழக்க வழக்கங்களையும் பழைய யோசனைகளையும் விடுங்கள். அவை முன்னேற்றத்தை தடுக்கின்றன. புதிய சிந்தனை முறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பிரச்சனையை பார்த்தவுடனே உடனே மனதில் தீர்வு தேடத் தொடங்குங்கள். பிரச்சனைக்கு மையமாக அல்ல, தீர்வுக்கு மையமாக சிந்தியுங்கள். ஏர்லன் ரகசிய கருவி ஒன்று, பிரெயின் ஸ்டோர்மிங். ஒரு குழுவாக கூடி எந்த யோசனையையும் குறை சொல்லாமல் சேகரியுங்கள். அந்த கலந்துரையாடலில்தான் சிறந்த தீர்வு பிறக்கும். ஆனால் சிந்தனை மட்டும் போதாது, செயல்பாடு அவசியம். உங்கள் இலக்கை நோக்கி உடனே நகரத் தொடங்குங்கள். ஏனெனில் படைப்பாற்றல் மிக்க நபர் எப்போதும் ஒருபடி முன்னிலையில் இருப்பார். அவர் மற்றவர்கள் காணாத பாதைகளை திறப்பார், புதிய வாய்ப்புகளை காண்பார். வெற்றியை விரும்புகிறவர்களுக்கு படைப்பாற்றலை வளர்த்துக் கொள்வது ஒரு வாழ்நாள் சவால். ஆனால் அதில் ஈடுபட்டவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியான பயணம். ஏர்ல் நைட்டிங்கேலன் தி ஸ்ட்ரேஞ்சஸ்ட் சீக்ரெட். இது ஒரு சாதாரண சுய முன்னேற்ற புத்தகம் அல்ல. இது வாழ்க்கையை மாற்றும் செயல் திட்டம். ஒரு வரியிலே சொல்வதானால், உங்கள் சிந்தனையே உங்கள் வாழ்க்கை. நீங்கள் நினைப்பது போலவே நீங்கள் ஆகிறீர்கள்.